இந்த வந்தே மாதரம். நம்ம பிரதமர் மோடி முந்நூறு மூணு கோடி பேர் மூணு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துட்டேன், நாலு கோடி பேருக்கு இலக்கு அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கட்டினாங்களா இல்லைங்கிறது கணக்கு கொடுத்தவங்க தான் தெரியும். எனக்கு ஒரு தகவல் வந்தது, வேதாரண்யம் நாகக்குடியான் கிராமத்தில் நூற்றி பதினாலு வீடு கட்டினாங்க அப்படின்னு சொல்லி தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கொடுத்தாங்க ஐயா. அங்கே போய் செக் பண்ணால் அந்த மாதிரி வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு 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 நண்பர் அனுப்பிச்சார் எனக்கு. நான் உடனே பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உயர்திரு விசாரணை ஆய்வாளர், கரியாப்பட்டினம் காவல் நிலையம், நாகை மாவட்டம். அன்புடையீர் வணக்கம். வீடுகள் காணவில்லை, கண்டுபிடித்து தர கோருதல் குறித்து நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா நாகக்குடையான் ஊராட்சியில் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தின் அனைவருக்கும் வீடு கீழ் கட்டப்பட்ட நூற்றி பதினாலு வீடுகள் காணாமல் போய்விட்டன. தயவு கூர்ந்து காணாமல் போன வீடுகளை கண்டுபிடித்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகல் உள்துறை செயலாளர், தமிழக அரசு, காவல்துறை தலைவர், சென்னை நாலு. எல்லாருக்கும் போய் சேர்ந்து தபால். அப்புறம் அப்புறம் நிறைய தகராறுலாம் பண்ணிட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். பண்டாரின்னு ஒரு ஜட்ஜி தான் விசாரித்தார். விசாரித்தார், அவராக பேசிக்கிட்டார். Writ petition double one eight double zero double eight zero அந்த case. J Mohanraj son of Jebamani எல்லாம் போட்டு Jebamani Janata Party, director director of vigilance and anti corruption, Alandur, Chennai ரெண்டாயிரத்தி பதினாறு. எதற்காக விஜிலன்ஸில் சேர்த்தேன்னா, விஜிலன்ஸுக்கு பெட்டிஷன் போட்டேன். அங்கேருந்து ஒரு அதிகாரி வந்தார். வந்து ரெக்கார்டெலாம் பார்த்தாரு. ஆமாம் சார், என்ன சார் இது இவ்வளோ மோசமாக இருக்குது? நாற்ப அதில் இந்த நூற்றி பதினாலு பயனாளிகளில் நாற்பது பயனாளிகளுக்கு அப்பன் பேரும் கிடையாது, புருஷன் பேரும் கிடையாது. ஆம்பளையாக இருந்தால் அப்பன் இருக்கணும், பொ பொம்பளையாக இருந்தால் புருஷன் பேர் இருக்கணும். இல்லை, இதெல்லாம் சுட்டி காட்டு தான் ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போடுறேன். உடனே அவர் பண்டாரி என்ன பண்ணிட்டார், அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் நீ வந்து மொட்டை பெட்டிஷன்லாம் போடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி அவர் நீளமாக அவரே கால் மணி நேரம் அவராக பேசிக்கிட்டார். பேசிக்கிட்டு தள்ளுபடி பண்ணிட்டார், வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். நான் ஒன்றா அவருக்கு நக்கலாக ஒரு தபால் எழு எழுதினேன். ஐயா, என்கிட்ட பணம் நிறையா கிடையாது, அதனால் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் அனுப்புங்க நீங்கள் அப்படின்னு. அதனால் மோடி என்ன பண்ணணுன்னா, உண்மையிலேயே அவர் வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன் அப்படின்னு கதை விட்டுட்டு உண்மையாக இருந்ததுன்னா, இந்த உடனடியாக நாகக்கூடாது கிராமத்துக்கு போங்க, கரியாப்பட்டினம் எஸ்ஐயை கூட்டிக்கிட்டு அங்கே போய் எங்கடா கட்டின வீடு, நூற்றி பதினாலு வீடு எங்கே, நாகக்குடியான் ஊராட்சியில் கட்டின வீடு எங்கே அப்படின்னு கேட்டு அவர் ஃபிலிமில் இறங்கணும். ஃபீல்டில் இறங்கினா தான் இந்த நாடு உருப்படும். இல்லைன்னா சும்மா எவனோ அதிகாரி கொடுத்த கணக்கு வச்சுக்கிட்டு மூணு கோடி வீடு கட்டிட்டேன், நாலு கோடி வீடு கட்ட போகிறேன் கட்ட போகிறேன், வீட்டுக்கு வீடு குழாய் வச்சுட்டேன், கக்கூஸ் கட்டிட்டேன், ஐயா ஜா சாமி இதெல்லாம் நல்லா இல்லை, அதனால் நாகக்குடியான் கிராமத்துக்கு தயவு செய்து போங்க, காணாமல் போன வீடுகளை கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி மக்கள் வயசில் பால் வாருங்க. ஜெய்ஹிந்த்.